உபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி. உபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி. அருமை மிகு அரசிள மகளிர் உம்மை எதிர்கொள்வர். ஒபிரின் பொன்னணிந்து வடிவாக வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி. கேளாய் மகளே, கருத்தாய் காது கொடுத்து கேள், உன் இனத்தாரை மறந்துவிடு, பிறந்தகம் மறந்துவிடு. உபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி. உபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்விலே இன்றைய நாளிலே சிந்திப்பதற்கும் தியானிப்பதற்கும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 45. இந்த திருப்பாடலுடைய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது, இது ஒரு அரசருடைய திருமண பாடலாக கருதப்பட்டாலும் இது கிறிஸ்துவனுடைய மெசியாவின் வருகைக்காக முன்குறிக்கப்பட்ட ஒரு பாடலாக அமைந்திருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவனுடைய மெசியா வருகையை முன்குறித்து இந்த திருப்பாடல் எழுதப்பட்டதாக விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். மெசியா எவ்வாறு போரிலே பெற்ற வெற்றிகள், நேர்மையாளர்களால் சூழப்பட்டிருக்கக்கூடிய சூழல், அரியணையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நபர்கள், நீதியோடு ஆளக்கூடிய ஆளுமை, இது எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பீடு செய்யப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னை எவ்வாறு முழுமையாக கையளிக்கின்றார், சாத்தானோடும் பாவத்தோடும் அவர் எவ்வாறு ஆதிக்கத்தோடு வெற்றி பெறுகிறார் என்பதையும், அவரை சூழ்ந்திருக்கக்கூடிய நேர்மையாளர்களால் அவருடைய அரியணை நிறைந்திருப்பதையும் இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது. அதே சமயத்தில் அன்னை மரியாவையும் இன்றைய நாளிலே சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்த இந்த திருநாளிலே அரச மகளிரோடு அன்னை மரியாவை ஒப்பீடு செய்து பார்ப்போம். அன்னை மரியாள் அரசரிக்குரிய அனைத்து பண்புகளையும் பெற்றிருப்பதாக இந்த திருப்பாடலின் வழியாக நாம் புரிந்து கொள்ள முடியும். பணிவு, தியாகம், கீழ்ப்படிதல், சீடத்துவம் போன்ற பண்புகள் எல்லாம் மணப்பெண்ணுக்குரிய பண்புகளாக சித்தரிக்கப்படுகின்றது. அதே போல அழகு, ஆடம்பரம், அறிவு முதிர்ச்சி, மகிழ்ச்சி, அக்களிப்பு போன்றவையெல்லாம் அரசிக்குரிய செயல்பாடுகளாக எடுத்துக்காட்டப்படுகின்றது. இதை அப்படியே நம்முடைய அன்னை மரியாவுக்கு ஒப்பீடு செய்தாலும் சரியாக இருக்கும், 100% சரியாக இருக்கும். ஏனென்றால் மணப்பெண்ணுக்குரிய பண்புகளையும் அதே சமயத்தில் அரசிக்குரிய செயல்பாடுகளையும் தன்னகத்தே அன்னை மரியா வைத்திருந்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, பல நேரங்களிலே அறிவு முதிர்ச்சி இல்லாமல், சீடத்துவத்திலே நம்பிக்கை இல்லாமல், அழகுக்கும் ஆடம்பரங்களுக்கும் மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து நாம் மனம் போன போக்கிலே கால் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? தாழ்ச்சி, தியாகம், இரக்கம், மன்னிப்பு, அன்பு போன்றவற்றையெல்லாம், அதாவது இறையாட்சியினுடைய விழுமியங்களை எல்லாம் காற்றிலே பறக்க விட்டுவிட்டு உலக இன்பங்களிலே நாம் லயித்திருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். மனமாற்றத்தை ஆண்டவரிடத்திலே கேட்போம். ஜெபிப்போமாக. அன்பு தகப்பனே இறைவா, அன்னை மரியாவுடைய விண்ணேற்பு நாளிலே ஒரு அழகான திருப்பாடலின் வழியாக எங்கள் அனைவருக்கும் நல்லதொரு அறிவுரையையும் புத்திமதியையும் கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலே அன்னை மரியாவை போல நாங்கள் தாழ்ச்சி, இரக்கம், மன்னிப்பு போன்றவற்றிலே நாங்கள் நிலைத்து நிற்கவும், அறிவு முதிர்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் நாங்கள் இன்னும் அதிகமாக வளரவும் ஆசிரியும் அருளையும் அன்னை மரியாவின் வழியாக எங்களுக்கு தந்தருளும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
சிறப்பு அருமையான தினம் ஒரு திருப்பாடல் பகுதி பார்த்துட்டோம்.
ஜோ, இன்றைய நாள் நாம் எந்த சிந்தனையை பத்தி பேச போறோம்னா அல்டிமேட்டா எஸ், சுதந்திர தினம். ஸோ
அதுக்காடி சுதந்திர தினத்தை பற்றி வரலாறு பேசுவோம்னா அது ஸ்கூல் டேஸ்லேருந்து நிறைய என்ன பண்ணியிருக்கிறோம், கேட்டு வந்துருக்கோம்.
பேசிட்டு தாங்க இருக்கோம்.
எனக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி பக்கம் போகிறதே கிடையாது.
கிடையாது. கரெக்ட்.
ஸோ அப்போ ஒரு குட் சிட்டிசனாக, ஒரு நல்ல குடிமகனாக எனக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் என்னென்ன?
ம் ம் நிறைய இருக்குங்க.
அப்போ அதில் இன்னைக்கு முதல் விஷயம் என்னன்னா, நம் நாட்டினுடைய அந்த கலாச்சாரத்தை மதிக்க நாம் கற்றுக்கொள்ளணும்.
ம்
கலாச்சாரம் மற்றும் பண்பாடு அப்படிங்கிறது. இந்த கலாச்சாரம் மற்றும் பண்பாடு அப்படின்னு வரப்போ எப்பவுமே ஒரு டிபேட் அப்படின்னு நம்ம வச்சோம் அப்படின்னா இதற்கு இருபெரு விஷயங்கள் வாதங்கள் என்ன வரும்னா வரும். இதுதான் சரி, இதுதான் தவறு, இதுதான் பக்கம்.
ம் ம் ம்
ஏன்னா இந்த ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்வதே இல்லை. இந்த கலாச்சாரங்கள் மாறும் இயல்பு உடையது. ஒரு காலகட்டத்தில் சரின்னு சொன்னது இன்னைக்கு தவறாக இருக்கும்.
இருக்கலாம்.
இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்தவ திருவையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் பைபிளானது அப்போ அருள்நிலையினர் மட்டுமே, அதாவது அருட்தந்தையர், துறவியர் இவங்க தான் அவங்க என்ன பண்ண முடியும், படிக்க முடியும். வேற பொதுவான பொதுநிலையினருக்கு விவிலியம் கைகளில் கொடுக்கப்பட மாட்டாது, கொடுக்கப்படவும் கூடாது அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் என்பது ஒன்று இருந்துச்சு.
ம் ம் இருந்தது இருந்தது.
அப்போ அன்னைக்கு இருக்க சூழலில் அதுதான் சரியான கலாச்சாரம். அதுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா, இதை சரியாக பொருள் புரிந்து விளக்கம் சொல்லாமல் இஷ்டத்துக்கு யாரும் என்ன பண்ணிடக்கூடாது, திருச்சி சொல்லிடக்கூடாது.
ம்
அதுதான் அதுக்கான காரணம்.
நிச்சயமா.
அதுக்கப்புறம் காலங்கள் மாறிச்சு, ரெண்டாம் வத்திக்கான் சங்கம் முடிஞ்சது. முடிஞ்ச உடனே அவங்க சொன்னாங்க, எல்லார் கைகளிலும் bible கண்டிப்பா இருக்கணும், அதுவும் அவங்களுடைய தாய்மொழியில இருக்கணும்.
இருக்கணும். மொழிபெயர்ப்பு இருக்கணும்.
அப்போ அது அவங்களால ஈஸியாக என்ன பண்ண முடியாது, அந்த உட்பொருளை உணர்ந்து கொள்ள முடியும், உட்பொருளை அப்படிங்கிறது.
முடியும்.
ஸோ அப்போ என்னன்னா, அப்போ இதுல எது சரியான கலாச்சாரம்? அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் அது சரியான கலாச்சாரம்.
அது கரெக்டா? அது சரியா இருந்தது.
அன்றைக்கு இருக்க காலகட்டம் இன்னும் ஒரு 10-20 வருஷம் கழிச்சு இது எப்படி மாறி இருக்கோ யாருக்கும் தெரியாது. அந்த ஆண்டு உயிரோடு இருக்கிறவங்களுக்கு தான் 50 வருஷம் கழிச்சு யார் உயிரோடு இருக்காங்களோ அவங்களுக்கு தெரியும்.
தெரியாது.
அப்போ அவங்க மேபி இப்படி பேசலாம், 50 வருஷத்துக்கு முன்னாடி bible ஐ தமிழ்ல கொடுத்தாங்க, அதுக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடி bible ஏ கொடுக்க கூடாதுன்னு இருந்தாங்க.
அவங்களுக்கு தெரியும். ம். ம், ம்.
ஸோ கலாச்சாரங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அதை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் முக்கியம்.
அதுதாங்க முக்கியம்.
எனக்கு வந்து எங்க ஊர்ல வந்து நாங்கள் இந்த தெருக்குள்ளெல்லாம் இவங்களெல்லாம் விட மாட்டோம், அதான் எங்கள் கலாச்சாரமா இருந்துச்சு, இப்போ நான் அதே கலாச்சாரத்தை பின்பற்றுவேன் அப்படின்னா விரட்டி விரட்டி அடிக்க தான் செய்வாங்க.
அதுதான் முக்கியம். ம்.
ஸோ அப்போ என்னன்னா, அந்த கலாச்சாரங்கள் மாறக்கூடிய இயல்பு உடையது, அதை மதிக்க கற்றுக்கொள்வது.
<laughs> ம். எஸ்.
இப்போ என்னுடைய நாட்டினுடைய எனக்கு தனிப்பட்ட கலாச்சாரம் இருக்கும், இன்னொருத்தருடைய கலாச்சாரம் வேற மாதிரி இருக்கும்.
இருக்கும்.
அப்போ அதையும் நான் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
மதிக்க வேண்டும்.
எனக்கு இந்தியா அப்படிங்கிறப்பவே சொல்றப்போ யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை. இன்னைக்கு வந்து ஒரு சில வெளியே ஒரு முறை வெளிநாடுகள் போயிருந்தப்போ பேசுகிறப்போ இந்தியாவிலேருந்து வந்தவங்களுக்கு யாராவது டிரான்ஸ்லேட் பண்ணுங்க அப்படிங்கிறப்போ அங்கே ஒவ்வொருத்தர் ஹிந்தி பேசுகிறவங்க இருந்தாங்க, தமிழ் பேசுகிறவங்க இருந்தாங்க, கன்னடம் பேசுகிறவங்க இருந்தோம்.
நிச்சயமா.
அவங்க ஆடி போயிட்டாங்க, ஏன்னா ஒரே நாட்டில் எத்தனை மொழியாக பேசுவீங்க நீங்கள்?
<laughs> எஸ்.
அதுதான் எங்களுடைய பியூட்டிஃபுல். அப்போ அப்படிங்கிறப்போ என்னுடைய கலாச்சாரத்தை நான் மதிப்பது போல பிறருடைய கலாச்சாரத்தை மதிக்க வேண்டும். என்னுடைய கலாச்சாரமும் மாறும் இயல்புடையது அப்படிங்கிறத நான் மறந்துடக்கூடாது.
தெரிஞ்சுக்கணும். முதன்மையான கடமை நம்முடைய கலாச்சாரத்தை மதிக்க வேண்டும் அப்படின்னு தான். இன்னும் நம்ம தொடர்ந்து பேசுவோம். இப்பொழுது பகுதியை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆகஸ்ட் 15 புனித கன்னி மரியின் விண்ணேற்பு பெருவிழா. ஆன்மாவோடும் உடலோடும் கிறிஸ்துவினுடைய மகிமையில் புனித மரியன்னை மட்டுமே முதன் முதலில் பங்கு பெற்றார் என்பதனை இப்பெருவிழா நமக்கு தெளிவுபடுத்துகிறது. கிபி 4ஆம் நூற்றாண்டுகளில் இப்பெருவிழா மரியன்னையின் வானக பிறப்பு, பிறந்த நாள், துயில் கொள்ளல் மற்றும் சென்று விட்டார் என்று பல்வேறு பெயர்களில் கொண்டாடப்பட்டதாக திருச்சபையின் வரலாறு பதிவு செய்கிறது. கிபி 580ஆம் ஆண்டு பிரான்ஸ், சிரியா போன்ற நாடுகளில் மரியன்னையின் பெயரால் கொண்டாடப்பட்டு வந்த இப்பெருவிழாவானது கிபி 690ஆம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டில் விண்ணக பிறப்பு விழா என்ற பெயருடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கின்றது. உலகின் சில நாடுகளில் மரியன்னையின் விண்ணேற்பு பெருவிழாவானது கிபி 1568ஆம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதரால் அகில உலக திருச்சபை முழுவதும் கொண்டாட அனுமதி வழங்கப்பட்டது.
புனித மரியன்னை ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டார் என்பதனை திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் கிபி 1950ஆம் ஆண்டு மரியன்னையின் விண்ணக பிறப்பினை திருச்சபையின் விசுவாச கோட்பாடாக அறிவித்தார். புனித மரியன்னையின் விண்ணேற்பு குறித்து புனித டமாசின் அவர்கள் இறைவனை தம் உடலில் தாங்கியவரும் தன் ஆன்மாவை ஒரு வாள் ஊடுருவ கையளித்தவருமான புனித மரியன்னை விண்ணேற்பு அடைந்தது உண்மையானது என்று பதிவு செய்கிறார். இன்று அகில உலக திருச்சபை முழுவதும் ஆகஸ்ட் 15ஆம் நாள் கொண்டாடப்படும் இப்பெருவிழா புனித மரியன்னையினை முன்மாதிரியாக கொண்டு வாழ்வதற்கு நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. புனித மரியன்னையின் விண்ணேற்பு பெருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் புனித மரியன்னையிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி கூறுவதோடு மட்டுமல்லாமல் இது ஒரு கடன் திருநாள் என்பதனை உணர்ந்து திருப்பலியில் பங்கெடுத்து ஜெபிப்போம்.
சிறப்பான இன்றைய புனிதர் பகுதியும் நம்ம பார்த்துட்டோம். எஸ், அடுத்ததா நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன?
கண்டிப்பா. அடுத்ததாக நமக்கு இருக்கக்கூடிய கடமை என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்த நாட்டில் வாழ்வதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்திட்டங்கள், அருமையான இந்திய அரசியலமைப்பு சட்டத்திட்டம் இருக்குது.
வடிவமைச்சிருக்காங்கப்பா.
அப்போ அது உட்காந்து எழுதின ஆள் ஒன்றும் யோசிக்காம இந்த சும்மா குருட்டாம்போக்கில் எழுத கிடையாது.
ம்
உட்காந்து யோசிச்சு சிந்தித்து என்னென்ன முடிவுகளுக்கு என்னென்ன சட்டங்கள் வரணும், அப்போ இதில் சில நம்ம பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் அப்படின்னு சொல்லி இருக்குது.
ம் இருக்கு.
இப்போ வாகனத்தில் இருசக்கர வாகனத்தில் 2 பேர் தான் போகணும்னா 2 பேர் தான் போகணும்.
ம் போகணும்.
ஹெல்மெட் போட்டு தான் போகணும்னா ஹெல்மெட் போட்டு தான் போகணும். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய சில பேர் வந்து நகைச்சுவையாக இன்னைக்கு ஒரு நாள் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது சிக்னல் நின்றுட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்ஹும்.
இந்த பக்கம் ஒரு வயதான ஒரு தம்பதி, ஒரு தாத்தா பாட்டி, அவங்க ஏஜ் இருக்கும், அவங்க இருந்திருப்பாங்க.
ம்
இந்த பக்கம் வந்து ஒரு பையன் பைக்கில் என்ன பண்ணுறான் போயிருக்கான். அந்த பைக் எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த பேக் சைடு இப்படி தூக்குனா இந்த சீட்டு, இந்த பின்பக்கம் உள்ள சீட்டு இப்படி தூக்குனானு இருக்குது.
ஆ
அப்போ இந்த தாத்தா பாட்டி இவங்க பேசிக்கிறாங்க, அங்கே பாருங்கங்க அந்த பைக்கு சீட்டை இதில் எப்படிங்க ஏறி உட்காருவாங்க, இதெல்லாம் இது அப்படிங்கிறோம்.
ஸ்டூல் மாதிரி இருக்கு பாருங்க. ம் ம்
அது எதற்காக வடிவமைக்கப்பட்டது அப்படின்னா, இன்னைக்கு இருவர் ஹெல்மெட் அணிந்து போகிறப்போ ஒரே ஃப்ளாட் சீட்டாக இருந்துச்சு அப்படின்னா மண்டை முண்டி முண்டு இடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ பின்னாடி இருக்கக்கூடிய நபர் வந்து கொஞ்சம் ஹைட்டாக என்ன ஆகணும், போனால் அந்த ஹெல்மெட் முன்னாடி போட்டிருக்கிற மேலே அந்த ஹெல்மெட் போயிடும்.
ம் ம்
ஸோ அதற்காக உருவாக்கப்பட்ட வடிவமைக்கப்பட்ட ஒன்று.
அந்த பைக்கு. ஆனா அப்படி நம்ம அதை பயன்படுத்தலையே.
இல்லை, அது இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்குது.
ஆ
என்னன்னா அது சில விஷயங்கள் நமக்கு என்ன பண்றதில்ல, தெரியாமலே நம்ம என்ன பண்றோம், சில விஷயத்தை நம்ம சில வேற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கிறோம், பயன்படுத்திக் கொள்கிறோம், எடுத்துக்கொள்கின்றோம்.
ம் தெரியாம கருத்துக்கலாமா மாறுபடும்.
என்ன அப்படின்னா, அந்த ஒரு சாலை வீதியில அந்த வெள்ளை கோடு ஒன்று இருக்குது, சிக்னல் போடுறப்ப அந்த கோட்டை தாண்டி நிறுத்த கூடாது.
ம் கூடாது.
இங்கே நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் காவேரி ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது பக்கத்தில் ஒரு காவேரி ஹாஸ்பிட்டல் சிக்னல்னே அது பேரே அப்படி வச்சாச்சு. அந்த சிக்னலுக்கு பேர் காவேரி ஹாஸ்பிட்டல் சிக்னல்.
ம் ம்
அதில் என்னன்னா, ஒரு சைடு நிற்கக்கூடிய வண்டி அது ஒரு அந்த வெள்ளை கோடுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் போனாலும் டிராஃபிக் பிரச்சனை இல்லாத மாதிரி தான் இருக்கும்.
ம் ம் ம்
அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த வெள்ளைக்கோட்டை தாண்டி நிறுத்துறத பல நேரங்களில் நானே பார்த்துருக்கேன்.
ம்.
சில நேரங்கள் வெள்ளைக்கோட்டை தாண்டி நம்ம நின்னோன்னா பின்னாடி இருந்து ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, முன்னாடி போ முன்னாடி போ,
நிச்சயமா, நிச்சயமா. விதிமுறைகள் அப்படின்றது ரொம்ப முக்கியம் தான் சொன்னா. நம்ம வந்து இப்ப நம்ம அதிகமாவே பார்ப்போம். நோ பார்க்கிங்ன்ற போர்டு வந்து பெருசாவே வச்சிருப்பாங்க.
அங்கதான் வண்டி நிற்கும்
அங்கதான் வண்டி எடுத்துட்டு போவோம். அதுக்கப்புறம் எடுத்துட்டு டோக் பண்ணிட்டு எடுத்துட்டு போனோம்னாவே, ஐயோ அம்மான்னு அழைச்சுப்போம். ஐயோ என்னன்னு.
அழுகிறது. ஸோ அப்போ என்னன்னா, அந்த விதிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டிய விதிமுறைகள். சில நேரம் நம்ம வியாக்கரணம் சொல்லலாம், ரோடு நல்லால ஹெல்மெட் மட்டும் போட சொல்றாங்க.
ம், ம்.
ஓகே, ரோடு நல்லால நீங்கள் எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க, இல்லை எங்கே போய் அதை முறையிட்டீங்க, அதுக்காக நீங்கள் செஞ்ச விஷயம் என்ன, அதை சரி செய்வதற்கு என்ன செஞ்சீங்க?
எங்க போய் சொன்னோம்? ம், ம். என்ன செயல் என்ன? ம்.
ஒன்றும் செய்யறது இல்லாமல் இப்போ குறை சொல்லிட்டு இருந்தா அப்போ போடுற ரூல்ஸ் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
ஃபாலோ பண்ணணும்.
ஸோ அப்போ விதிமுறைகளை பின்பற்றுவோம், சட்டங்களை பின்பற்றுவதும் நம்முடைய தலையாய சமூக பொறுப்பு.
கடமை. எஸ். நம்ம இன்னும் தொடர்ந்து பேசுவோம்.
கற்றுக்கொள்வோம்.
படத்த பகுதி பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் போயிட்டு வருவோம்.
ஓகே.